ரோமர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். மற்றவனுக்கு போதிக்கிற நீ உனக்குத்தானே போதியாமல் இருக்கலாமா? கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பேருந்து ஒன்றில் இளைஞன் ஒருவன் மனந்திரும்புதல் தேவை என்ற கைப்பிரதியை பயணிகளிடம் உற்சாகமாக கொடுத்து கொண்டிருந்தான். அவனிடம் பெரியவர் ஒருவர், தம்பி, நீ மனம் திரும்பியிருக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு அந்த இளைஞன், மனம் திரும்புதல் தேவை என்பதை மட்டும் அறிந்திருக்கிறேன் என்றான். அப்பொழுது அந்த பெரியவர், அறிந்ததை அறிவிப்பதை விட அனுபவத்தை அறிவிப்பதே சரியானது என்று கூறினார். ஆம், நாம் சுவிசேஷத்தினை அறிவிப்பதால் மட்டும் தேவனுக்கு பிரியமாக இருக்க முடியாது. முதலில் நாம் அறிந்து வைத்திருக்கிற சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படிந்து நம்முடைய ஆத்துமாவை ஆதாயப்படுத்தியுள்ளோமா என்பதை கவனிக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய வாழ்க்கையில் தொடர்பில்லாத விஷயங்களை நமக்கு போதிக்கவில்லை. எனவே ஆவிக்குரிய வாழ்க்கை என்றாலும் ஊழியம் என்றாலும் முதலாவது நம்மிடம் ஒரு முன்மாதிரி அனுபவம் இருக்க வேண்டும். அந்த அனுபவம் இல்லாத ஊழியம் தேவனை மகிமைப்படுத்தாது. தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.